முதுகு வலியா மூட்டு வழியா கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இதுல வந்து நகராட்சி பேரூராட்சி ஒன்றியங்கள் ஊராட்சி மற்றும் கிளை கழக செயலாளர்கள் கூட ஆட்டிப்பதி தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் கூடி கட்சி பணிகள் குறித்தும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவது குறித்தும் பேசுவதற்கான கூட்டம் கடந்த பிப்ரவரி உங்களுக்கு தெரியும் நாங்க சின்னமன்னூர்ல கம்ப தொகுதிக்கான கூட்டம் நடைபெற்றது அதுபோல இன்னைக்கு மார்ச் மூணு ஆண்டிப்பட்டி தொகுதிக்கான கழக நிர்வாகிகள் ஆலோசனை தான் கேட்கணும் பழனிசாமி எதுக்காக எப்படின்னா ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம் இந்த தொகுதியில் கூட சட்டமன்ற உறுப்பினராக புரட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனார் அதுபோல அவரது அரசியல் வாரிசு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் இந்த இயக்கத்தை காத்து தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தியவர்கள் அவரும் இந்த தொகுதியில ஆண்டிப்பட்டி இருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனார்கள் இன்றைக்கு பழனிசாமி அந்த மாபெரும் இயக்கத்தில் புது அதிர்ஷ்டத்துல எப்படி லாட்ரி சீட்டு கிடைக்கிற மாதிரி சீட் சீட்டு மாதிரி முதல்வர் பதவி மாதிரி அதை பயன்படுத்தி இந்த கட்சியின் செயலாளர் பதவியை இன்னைக்கு கையகப்படுத்தி வைத்திருக்கிறார் கையில வச்சிருக்கார் இலை சின்னம் பழனிசாமி கையில தான் இருக்கு ஆனால் அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மா கோட்டையாக விளங்கக்கூடிய தேனி மாவட்டத்திலேயே இது முழுகாத கப்பல் இது கரை சேர்ற கப்பல் அவர் பேசுகிறாருன்னா அப்புடின்னா எல்லார் மத்தியிலையும் இது முழுகக்கூடிய கப்பல் பலனிசாமி அந்த கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் சொந்த நலனுக்காக சுயலாபத்திற்காக வழக்கிகளில் இருந்து திமுகவின் அரசிடம் வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக ரெட்டையிலையே உதவி செய்கின்ற விதமாக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த மாபெரும் இயக்கம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது எங்களை போன்ற அம்மாவின் தொண்டர்கள் மாத்திரல்ல தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் அனைவரும் பேசிக் கொள்கிற விஷயம் அதனாலதான் அவர் இது மூழ்காத கப்பலு கரை சேர்ந்த கப்பல் அப்படிதான் நீங்க சொன்னீங்க இவ்வளவு புரிய ஐம்பது ஆண்டு மாபெரும் இயக்கம் மூழ்காத கப்பல் இது மூழ்கிடாதுன்னு பேசுறாருனா அப்படின்னா தவறாக போய் கொண்டிருக்கிறது தான மூழ்கி கொண்டிருக்கிறது பொது தேர்தலுக்கு முன்பு நான் பழனிசாமி கையில் பணபலம் இருக்கிறதுங்கிற காரணத்துக்காக அங்கே வாய்ப்பு பழனிசாமிக்கு காவடி தூக்குபவர்கள் இதே நிலைமை நீடித்தால் அவர்கள் யோசிக்கவில்லை என்றால் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்கு பின்பு பழனிசாமி அம்மாவின் இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி விடுவார் என்று சொல்கிறேன் இதுதான் இன்றைக்கு பழனிசாமி தலைமையிலான அந்த இயக்கத்தின் நிலைமை சொல்லிட்டேன் ஆட்சி பொறுப்பில் தமிழ்ந்து வந்து முதலமைச்சரான ஒரு லாட்ரி சீட்டு யோகம் மாதிரி அந்த பதவியை கொடுத்தவர்களுக்கு துரோகம் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதத்தில் நடைபெற்ற திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தில் அவருக்கு உதவி செய்து அந்த ஆட்சியை காப்பாற்றியவர்கள் யார் என்று தெரியும் உங்களுக்கு எம்எல்ஏக்களை பேசி சரி செய்து வைத்தவர்கள் அவர்களுக்கும் துரோகம் திரும்பவும் காப்பாற்றி காப்பாற்றுவதற்காக உதவி செய்தவர்களுக்கு துரோகம் நான்கு ஆண்டுகள் அந்த ஆட்சி தொடர்வதற்கு பாதுகாப்பு தந்தவர்களுக்கு துரோகம் என்று வரிசையாக துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத பழனிசாமி இன்றைக்கு துரோக துரோகிகள் பட்டியல் இடையிடுவது ரொம்ப இருக்கிறது இன்னும் சொல்ல அவருடைய அகராதியில விசுவாசமானவர்கள் எல்லோரும் துரோகிகளாக தெரிகிறார்கள் அப்படிதான் நான் பார்க்கணும் நான் பல முறை சொல்லியிருக்கேன் வருங்காலத்தில் அரசியல் வரலாற்றில் தமிழக வரலாற்றில் துரோகம் என்ற சொல்லுக்கு ஓமையாக இருக்கக்கூடிய போகிற பெயர் எடப்பாடி பழனிசாமி அதே மீட்டிங்ல வந்து இந்த கழகத்துல வந்து சீனியர் அப்படின்னா இருபத்தி ஒன்பதுலயே நான் எம்எல்ஏ

தொகுதி வரையறைங்கிற ஒரே பொருளின் அடிப்படையில் அந்த கூட்டம் கூட்ட கூட்டப்படுவானா எங்ககெல்லாம் கடிலே வந்துருக்கு அந்த அடிப்படையில தான் அந்த கூட்டத்துல நான் எங்க கட்சியோட துளை போச்சால முன்னால வந்து செந்தமிழன் கலதுகுறான்னு சொல்லி இருக்க. அதை தாண்டி எது பேசناங்கனா வெளிநடப்பு செய்வாங்க. எங்க கட்சி எங்க கட்சி துளை அதான் பொதுச்சேரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை தலைவர் கொண்டு வந்த சட்ட அந்த பைலாக்களே சட்ட திட்டங்களே மாற்றிட்டாரு ஒரு முன்ன தலைவர் காலத்துல எந்த தொண்டர் வேணாலும் பொதுச்சேரா தேர்ந்தெடுக்கப்படலாம் இருந்தது மீறி இப்ப பொதுச்சேரா அவருக்கு இத்தனை மாவட்ட சேவை ஆதரவு வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் போடுறதுக்கே அந்த ரூலையே தலைவர் வைத்திருந்த சட்டத்திட்டத்தை மாற்றி அமைத்து விட்டார் அது அமைச்சிட்டு நீங்களும் அவங்களை தொண்டர்களே ஏமாற்றுகின்ற தான் பழனிச்சாமி எது பேசினாலும் நரித்தனமாக தயவஞ்சகமாக அடுத்தவர்களை ஏமாற்றுவதற்கான வார்த்தையாக தான் இருக்கும் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டால்தான் தீயசக்தி திமுக வீழ்த்த முடியும் மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வர முடியும் கருத்து அது அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் இன்றைக்கு அவர்கள் உணரத் விட்டார்கள் யாரோ ஒரு சிலரின் பதவி வெறிக்காக சுயநலத்திற்காக இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள்வது தடுக்கப்பட்டு வருகிறது அது உறுதியாக முறியடிக்கப்பட்டு விடும் என்று நம்பிக்கிறேன் அதனால தான் சொல்றேன் ரெட்டை இலை பள்ளி சாப்பிட்ட இருக்கு படபளம் இருக்குன்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டே அவருக்கு காவடி தூக்குபவர்கள் நாளைக்கு வருத்தப்படுகின்ற படக்கூடிய சூழ்நிலை வரும் அதைக்காக ஒழுங்காக முடிவெடுங்கள் யோசித்து முடிவெடுங்கள் என்று சொல்கிறேன் அவ்வளோதான் அம்மாவின் ஆட்சி வரணும்னா எல்லாரும் ஒரு இணையில் இணையணுங்கிறது தான் ஒரு அணியில் இணைய வேண்டும் என்பது அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவோடு அம்மாவின் ஆட்சியை அமைக்க முடியும் எங்களது நம்பிக்கை அதனால அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அது உணர்ந்து வருகிறார்கள் அது நடைபெறும் என்று நினைக்கிறேன்

கட்டப்பட்ட பொது தேர்தலில் போட்டியிடுவேன் இல்ல அது என்ன முடிவு செய்யல அது என்ன முடிவு செய்ய முடிவு செய்தா உங்கள்ட்ட முடிய சொல்றேன் சரி என்ன சீமான் பேர் என்ன புதுசா என்ன பண்ணிட்டு ஆ நீதிமன்றமே சொல்லிவிட்டது இந்த வழக்க நீங்களா எல்லாம் வித்ட்ரா பண்ண முடியாது அது அதை வந்து அந்த வழக்க தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் போட்ட இதுலயே அத முடியாது வழக்கு தொடுத்தவங்களே குற்றச்சாட்டு சொன்னவங்களே நினைத்தாலும் வித்ரா பண்ற அளவிற்கு இது இல்ல ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு அதனால் நீதிமன்றம் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பல கருத்துக்களை சொல்லியிருக்கு அதெல்லாம் விளாவாரியா சொல்ல தேவையில்லை அதனால சட்டத்தின் முன்பு அவர்கள் அவர் தான் மடியில் கன இல்லை என்றால் அதை எதிர்கொள்வதுதான் ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும் அவங்களுக்கு ஏதாவது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம் அதனால மத்திய அரசு கொடுக்குது அதான அதனால தவிர எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் பாதுகாப்பு இல்லை எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களே பாதுகாப்பு அதனால எங்களுக்கு எல்லாம் தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய எண்ணம் இது ஒரு திசை திருப்பு போராட்டம் இந்த ஆட்சியில் தினமொரு கற்பழிப்பு ஒரு கொலை கொள்ளை சிறுமிகள் முதல் வயது முடிந்தவர் வகையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எங்கு பார்த்தாலும் கஞ்சா போன்ற போதைப்பூறுகளின் நடமாட்டம் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில கூட போதை மருந்து விற்பனை இதெல்லாம் தடுக்க முடியாத துருபிடித்த இருப்பு கரத்தை கொண்டு இந்த முதலமைச்சர் தவித்து வருகிறார் இன்னும் சொல்லப் போனா திமுகவினர்களின் அராதியகம் பெருகி வருது உலகத்திலே பாக்குறோம் ஒரு மாவட்ட செயலார் பேசுற பேச்சு இதுதான் திமுகவின் மனநிலை இன்னும் அடுத்த கட்டமாக இன்னும் தான் இருக்கு முதலமைச்சர் சொன்ன மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றவில்லை இதெல்லாம் திசை திருப்புவதற்காக மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்க முன்மொழிக் கொள்கையை தேவையில்லை என்றால் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை போதும் என்று நாம் முடிவெடுத்து விட்ட பிறகு இந்தியை திணிக்கிறார்கள் திணிக்கிறாங்கன்னு சொல்லி மக்களை திசை தெருவாட்டு போராட்டம் பண்றாங்க இது போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு இது காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் முதலமைச்சர் போகிற இடத்துல எல்லாம் பத்தாயிரம் கோடி நிதி கொடுத்தாலும் வேணாம்னு சொல்றதை விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியிடுறதுனா மத்திய அமைச்சர் தேவைப்படுது அவங்க அப்பாவுடைய செலவு திறக்கிறதுக்கு துணை ஜனாதிபதி தேவைப்படுது அவங்க அலுவலக திறப்புக்கு உள்துறை அமைச்சர் வேணும் அது போல அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு பிரதமர் வரணும்னு கேட்கறவங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் நலன் கருதி இங்க இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்ற முடிவெடுத்த பிறகு பிரதமரை போய் பார்த்து எங்களுக்கு நிதியை கொடுங்க மும்மொழிக் கொள்கை வந்திருக்கிறதுனால அந்த நிதியை எங்களுக்கு அதன்படி கொடுக்க வேண்டிய நிதி நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அவரை போய் அணுகுவதை விட்டு விட்டு இங்க ரோட்ல நின்று போராட்டம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அவர் பேசுறது அது பக்கத்துல பெண்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு அவர் பேசுறது உண்மையே நமக்கு எல்லாம் கூச்சமா இருக்கு அப்படிதான் அங்க கூட நிக்கிற பெண்கள் அதை தாங்கி கொண்டு அவர் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல அவர் பேசுவதெல்லாம் இப்ப வந்து அவர் பதஷ்டத்துல ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறார் இது ஒரு அரசியல் கட்சி தலைவரா நாம எல்லோருக்குமே இருக்கு அதுதான் நிறைய அவர் பேசுவதை எல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல அவரை அவரே அவர் வீழ்த்தி கொள்கிறார் தான் நினைக்க வேண்டியது